ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் மாலை வணக்கங்க. இப்போ பாருங்கள், ஆயுத பூஜைக்கு வீடு கிளீனிங் வேலை நடந்துகிட்ருக்குதுங்க. பாருங்கள், பெட்டெல்லாம் கொண்டு போய் வெளியே போட்டுட்டோம். கட்டிலுங்க பாருங்க, அடித்து கூட்டினதுப்போ எவ்வளோ குப்பை பாருங்கள், ஏகப்பட்ட குப்பை. அங்கே பாருங்க, போன வருஷம் போட்ட பட்டை கூட அப்படியே இருக்குது கட்டை கதவுல. எல்லாம் இனிமேல் தண்ணி வச்சு தொடச்சிட்டுங்க பட்டை போடுறதுக்கு ரெடி பண்ண வேண்டியதான். நீங்களும் ஆயுத பூஜை வேலை ஆரம்பிச்சிட்டிங்களான்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாய்ங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சஞ்சனா வந்து கட்டில் நிமித்தி போட்டதும் நான் பாருங்க சீமாரில் இப்படி அடித்து கூட்டினதுக்கு அப்புறம் அவங்கள வீடியோ எடுக்கணுங்களாமா, அவங்க தொடச்சிட்ருக்குறாங்களாமா பாருங்கள். சஞ்சய் வந்து அந்த ரூமில் ஒரே ரெகலை பண்ணிகிட்ருக்குறாங்க. அவனை ஃபஸ்ட்டு ஒரு வீடியோவில் எடுத்தேன், அவன் ஜட்டி போடாமல் நிற்கிறனால அப்படியே கட் பண்ணிட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் ஒரு வீடியோ இது. எப்படியோ ஒரு ரூம் வேலை முடிஞ்சுச்சு.